Hi friends, welcome to my Vanitha Kitchens vlog. இன்னைக்கு இந்த வீடியோவில் வெறும் ப்ரூ வாழைப்பழம் வச்சு நல்லா சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு தரலாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்திருக்கேங்க. அதில் ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்தால் நாலு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மைய அரைப்படும். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோட ஐந்து ரூபாய் ப்ரூ பேக்கெட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி வீட்டில் இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே ஐந்து ரூபாய் பூஸ்ட் பேக்கெட்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட பூஸ்ட் பேக்கெட் இருந்தாலும் நீங்கள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு சர்க்கரைங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். சேர்த்துட்டு இது நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. சர்க்கரைலாம் சேர்த்து அரைச்சதுனால வாழைப்பழம் நல்லாவே அரைப்பட்டிருக்கு பாருங்க. இது மாதிரி வாழைப்பழம் திரி திரியா தெரியாத அளவுக்கு நல்லா மையா அரைப்பட்டிருக்கு. இப்போ இதோட கால் கப் அளவுக்கு நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது வாசனை இல்லாத எண்ணெய்ங்க. ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவுங்க. எந்த கப்பால மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால எல்லா அளவுகளும் அளந்துருங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப் கோதுமை சேர்த்துட்டு இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்புங்க சேர்த்துக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு காய்ச்சின ஆறுன பால் வந்து சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா ஒரு பத்து செகண்ட் ஓட்டி எடுத்துடலாங்க. மிக்சர் ஜாரில் ஈஸியாக மாவு வந்து கலந்துட்டோம். அரை கப் பால் சேர்த்திங்கன்னா கரெக்டான இந்த டெக்ஸ்சரில் தாங்க இருக்கும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த பதட்டத்தில் மாவு வந்து இருந்தால் நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ இது ஊதுறதுக்கு இது மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அது அடியில் வந்து நெய் வந்து தடவிக்கலாம். கொஞ்சமாக சித்திரம் நெய் தடவிட்டு இது மாதிரி பேன் எல்லா இடமும் பரவுற மாதிரி நெய் தடவிட்டு நல்லா கலந்து வச்ச மாவு வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாங்க. மாவு வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு மடிப்பு மடிப்பாக விழணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா சுவையாக இருக்குங்க. மிக்சர் ஜார்லேருந்து இது மாதிரி கரண்டியால் ஒட்டை வலிச்சு விட்டுடுங்க. மாவு எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டு இப்போ பேன் வந்து நம்ம லைட்டாக வந்து டேப் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈவனாக சமமாகுங்க. இது மாதிரி லைட்டாக தட்டி விடுங்க. டேப் பண்ணிவிட்டு இது மேலே பொடியாக கட் பண்ண நட்ஸ் வந்து நம்ம வந்து தூவிக்கலாங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப மேலே தூவி விடுங்க. நீங்கள் சாப்பிட பார்த்து சுவையாக இருக்கும். இது மாதிரி தூவி எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அது மேலே இந்த பேன் வந்து எடுத்து மேலே வச்சிடலாங்க.
வச்சுட்டு மேலே வந்து ஒரு கிட்டில் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அடுப்பை வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க, லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியமான ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துடலாங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. நல்லா வெந்து வாசம் வருது. டூத்பிக்கால நல்லா விட்டு பாருங்க, ஒட்டாமல் வரணும். எனக்கு ஒட்டவே இல்லை. இப்போ பேன் எடுத்து கீழே வச்சு லைட்டாக ஆறுனதோ கரண்டியால் சுற்றிர எடுத்து விடுங்க. இது மாதிரி எடுத்து விட்டுட்டு நீங்கள் பேன்ல இருந்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேணுன்ற சைஸில் சின்னதாக பெருசாக கட் பண்ணி சேவ் பண்ணலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீ காஃபியோட சுட சுட இது ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடுங்க. வெறும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.